இந்த கடந்த காப்போத சாதாரண பரீட்சையில சிறந்த ஒருவரை சித்தியடைந்ததற்காக எங்களுடைய பாடசாலை சமூகத்தைச் சேர்ந்த பழைய மாணவன் தம்பிராசா கிருபாகரன் லண்டனில் இருக்கிறார். அவர் வந்து அந்த பழைய அந்த பரீட்சையில சித்தியடைந்த மாணவிக்கு உதவி செய்வதற்காக ஒரு லட்சம் ரூபா காசோலையை அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். கையெழுத்திடுவோம். பாடசாலை சமூகத்தின் சார்பிலே நன்றியையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருடைய அண்ணாவாகிய தம்பிராசா அவரை உங்களுக்கு அநேகமான அவைகளுக்கு தெரியும், உங்களுக்கு சில தெரியாமல் இருக்கும், எனக்கு தெரியும். அவரை கோயில் அப்படின்னு அப்பா வந்து கோயில் தம்பிராசான்னு தான் சொல்றது. என்ன இந்த ஆலங்கட்டைக்கு ஆ ஆலங்கண்ட பிள்ளை அவர்களுக்கு பொறுப்பாக இருந்து இருந்தவர் என் அப்பா. அவர் என்ன ஃபெமிலியராக எனக்கு நீண்ட காலமாக தெரியும். அவருடைய தம்பியார் மகன், கடைசி மகன் என்னோட யூனிவர்சிட்டியில் ஒன்றா படித்தவர், ஏழுலேயும் ஒன்றா படித்தவர். அவர் நீண்ட காலமாக அந்த ஃபேமிலியை பற்றி எனக்கு தெரியும். இருந்தும் அவர்கள் வந்து தாங்களாக, நாங்கள் ஒருவரும் கேட்கல, தாங்களாகவே முன் வந்து அந்த சித்தியடைந்த மாணவிக்கு ஒரு லட்சம் ரூபாய் காசோலையை இப்போ வழங்க இருக்கின்றார்கள். அந்த வகையில அவரை முதல்ல வழங்கி கௌரவிக்குமாறு வேண்டுகின்றோம். சொந்த மேற்கொண்டிருக்கின்ற எடுக்க முடியாத நேர பிரச்சனை.